Hello friends, welcome to our channel Vetri Siragugal பயிற்சி மையம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது tnpsc ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு முப்பது இன்ஃபர்மேஷன் இதில் பார்க்க போகிறோம். என்னென்னா தேசிய அறிவியல் ஆய்வகங்களோட முப்பது பாயிண்ட்ஸ், அது எங்கெங்கே இருக்குது அந்த இடங்கள் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போகலான்னு நாங்கள் ஷார்ட்கட்ஸ் இதுக்கு சொல்லலான்னு இருக்கிறோம். இது எங்கள் வெற்றி சிறகுகளோட மொதல் ஷார்ட்கட் வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோஸ் போடுறதுக்கு என்கரேஜிங்காக இருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதலாவது மத்திய தோல் ஆராய்ச்சி கூடம், சென்னை. இதில் ஹிண்ட் என்னென்னா தோல் மற்றும் சென்னை, இதை ஹிண்ட்டாக வச்சுக்கோங்க. சென்னைக்கு போனோன்னா வெயிலில் நம்ம தோல் நம்மளோட தோல் வந்து சீக்கிரம் கருத்துரும், அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். அப்போ தோல்னா நமக்கு சென்னை ஞாபகம் வரும். அடுத்தது மத்திய சுரங்க ஆய்வு மையம், தன்பாத், ஜார்க்கண்ட். சுரங்கம் அப்படின்னா ஒரு சுரங்க பாதை இருக்குமா, அதுக்கு வந்து பேத் வந்து எப்போவுமே நல்லா இருக்கணும். பேத்னா வழி, அப்போ தன்பாத் அப்படின்னா சுரங்க ஆய்வு மையம் நமக்கு ஞாபகம் வரணும். அடுத்தது மத்திய மின் வேதியியல் ஆய்வு மையம், பிலானி, ராஜஸ்தான். இந்த இடத்துல மீனுக்கு பதிலாக மீன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. நம்ம ராஜஸ்தானில் போய் பிலானியில் போய் மீன் பிடிக்கிறோம், அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது மத்திய நெல் ஆராய்ச்சி நிலையம், ஆடுதுறை, தஞ்சாவூர் மாவட்டம், தமிழ்நாடு. நம்ம எல்லாருக்குமே தெரியும் தமிழ்நாட்டோட நெற்களஞ்சியம் தஞ்சாவூர். அதனால் இது நம்ம ஞாபகம் வச்சுக்கிறது ரொம்பவே ஈஸி. அடுத்தது தேசிய சாலை ஆய்வு மையம், நியூ டெல்லி. டெல்லியில் தான் இப்போது நிறைய பொல்யூஷன் இருக்கிறதுனால சாலைகள் போகிறதுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். அப்போ சாலை அப்படின்னாலே நமக்கு நியூ டெல்லி ஞாபகம் வந்துடும். மத்திய எரிபொருள் ஆராய்ச்சி நிறுவனம், தன்பாத். அரே அகைன் இந்த தன்பாத் வருது. பாத் அப்படின்னா நீங்கள் எரிபொருள் இல்லாட்டி சுரங்கம், இது ரெண்டுமே ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்தது இந்திய பெட்ரோல் நிறுவனம், டேராடூன், உத்தரகாண்ட். டேராடூன்னா இப்போ நம்ம வண்டியில் போயிட்டுருக்கும்போது பெட்ரோல் காலி ஆயிடுச்சு அப்படின்னா நம்ம எங்கே நிற்கிறோமோ அங்கேயே டேரா போட வேண்டியதான், அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. பெட்ரோல், டேராடூன், உத்தரகாண்ட். மத்திய கட்டடக்கலை ஆராய்ச்சி நிறுவனம், ரூர்க்கி, உத்தரகாண்ட். ரூர்க்கிக்கு பதிலாக இந்த இடத்துல கார்கி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரைமிங்கில் ஞாபகம் வச்சுக்கோங்க. கார்கினா காரோட சாவி, இது வந்து அது வந்து ஒரு கட்டடத்துக்குள்ளே இருக்குது. அப்போ கட்டடம் ரூர்க்கி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்தது மத்திய மருத்துவ ஆராய்ச்சி நிறுவனம், லக்னோ, உத்தரப்பிரதேஷ். இந்த இடத்துல மருத்துவம் அப்படின்னா ஹாஸ்பிட்டல் ஞாபகம் வச்சுக்கோங்க. லக்னோ அப்படின்னா லக்கு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ இன்றைய சூழலில் வந்து நம்ம ஹாஸ்பிட்டல் போகாமல் இருக்கிறதே நமக்கு ரொம்ப லக்கு, அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. மருத்துவம் அப்படின்னா லக்கு. அடுத்தது மத்திய உணவு தொழில்நுட்ப ஆராய்ச்சி நிறுவனம், மைசூர், கர்நாடகா. உணவுனா நம்ம சாப்பிட்ற சாப்பாடு, மைசூருக்கு பதிலாக மைசூர் பாகு ஞாபகம் வச்சுக்கோங்க, அது நல்லா ஈஸியாக இருக்கும். அடுத்தது மத்திய கண்ணாடி மற்றும் செராமிக் ஆராய்ச்சி நிறுவனம், கல்கத்தா. கல்கத்தானா கல்லை ஞாபகம் வச்சுக்கோங்க. நம்ம அடிக்கடி கண்ணாடியை பார்த்துட்டே இருந்தோம்னா நம்ம கல் தான் வந்து விழுகும், அப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்.
அடுத்தது மத்திய மருத்துவ தாவரங்கள் ஆராய்ச்சி நிறுவனம் லக்னோ. அகைன் இதே லக்னோ மருத்துவம் அப்படிங்கிற வேர்டு ஹிண்ட் வருதா, நமக்கு மருத்துவம் வந்தால் லக்னோவை நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்தது மத்திய எந்திரவியல் சார்ந்த பொறியியல் ஆராய்ச்சி நிறுவனம் துர்காபூர், மேற்கு வங்காளம். எந்திரவியல் அப்படின்னா ஆயுதம் அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போது காட் துர்கா எடுத்துட்டோன்னா கையில் நிறைய ஆயுதங்கள் மாதிரி வச்சுருப்பாங்கல்ல, அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ எந்திரவியல் அப்படின்னா துர்காபூர் ஞாபகம் வரும் நமக்கு. அடுத்தது மத்திய சாலை ஆராய்ச்சி நிறுவனம் நியூ டெல்லி. நியூ டெல்லி அகைன் சொல்லியிருக்கேன், சாலை அப்படின்னு வந்தாலே நமக்கு நியூ டெல்லி தான் ஞாபகம் வரும். அடுத்தது மத்திய உப்பு மற்றும் கடல் வேதியியல் ஆராய்ச்சி நிறுவனம் பாவ்நகர், குஜராத். இந்த இடத்துல உப்புனா நமக்கு சமையலில் உப்பு அதிகமாக போட்டோன்னா அது நமக்கு பாவம் வந்து சேரும், அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது இந்திய வேதியியல் சார்ந்த உயிரியல் நிறுவனம் கல்கத்தா, மேற்கு வங்காளம். வேதியியல் சார்ந்த உயிரியல் அப்படின்னா ஒரு சப்ஜெக்ட் மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அதை படித்தோம்னா நம்ம மேலே வந்து கல் தான் விழுகும் அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. கல்கத்தா அப்படின்னா கல் தான் நமக்கு ஞாபகம் வரணும் முதல்ல. அடுத்தது தேசிய ரசாயன ஆய்வுக்கூடம் பூனா, மகாராஷ்டிரா. பூனானா புனே ஞாபகம் வச்சுக்கோங்க. ரசா ரசாயனம் அப்படின்னா ரசத்தை ஞாபகம் வச்சுக்கோங்க, அது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், பூனையையும் ரசத்தையும் ரிலேட் பண்ணுற மாதிரி. அடுத்தது தேசிய உயிரியல் ஆய்வுக்கூடம் பலம்பூர், ஹிமாச்சல். பலம் அப்படின்னா நம்மளோட பவர், நமக்கு உயிர் வந்து நம்மளோட ப பலமே உயிர் தான் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்தது தேசிய கடல் ஆராய்ச்சி நிறுவனம் பனாஜி, கோவா. கடல்னா பீச் ஞாபகம் வச்சுக்கோங்க, பீச்னாலே அது ஸ்பெஷலாக கோவா தான் சொல்லுவோம் நம்ம. அப்போது கடல் ஆராய்ச்சி நிறுவனம் பனாஜி, கோவா ஞாபகம் வந்துடும். அடுத்தது தேசிய புவி இயற்பியல் ஆராய்ச்சி நிறுவனம் ஹைதராபாத், தெலுங்கானா. இந்த இடத்துல புவி இயற்பியல் ரெண்டு வேர்டையுமே கொஞ்சம் ஞாபகம் வச்சுட்டு ஹைதராபாத்தை ஞாபகம் வச்சுக்கோங்க. இதுக்கு ஏதாவது உங்களுக்கு ஷார்ட்கட் தெரிஞ்சதுன்னா மறக்காமல் கமெண்ட்டில் போடுங்க, மற்றவங்க பார்க்குறவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்தது தேசிய சுற்றுச்சூழல் பொறியியல் நிறுவனம் நாக்பூர். பொறியியல் இன்ஜினியரிங் ஞாபகம் வச்சுக்கலாமா? இப்போது பொறியியல் படிக்கிறதே இந்த சூழலில் ரொம்ப கஷ்டம், இதில் சுற்றுச்சூழல் பொறியியல் வேறு படிக்கிறோம் அப்படின்னா நாக்கு தள்ளிடும், அதான் நாக்பூர், அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து தேசிய கனிமங்கள் பரிசோதனை கூடம் ஜாம்ஷெட்பூர், ஜார்க்கண்ட். கனிமங்கள்லாம் இந்த இடத்துல கனிகள் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. கனிகள் சாப்பிட்டோன்னா நம்ம ஜாம் ஜாம்னு இருக்கலாம், இல்லாட்டி கனிகளை வச்சு ஜாம் செய்யலாம், அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்தது தேசிய இயற்பியல் ஆய்வுக்கூடம் நியூ டெல்லி. இயற்பியல்னா ஃபிசிக்ஸு, ஃபிசிக்ஸ் ஆய்வுகளை வந்து இப்போ நிறையா நியூவாக நிறையா இப்போ கண்டுபிடிச்சிட்ருக்காங்க, அப்போ நியூ டெல்லி ஞாபகம் வந்துடும். அடுத்தது தேசிய விமான ஆய்வுக்கூடம் பெங்களூர். பெங்களூர்னால் ஒரு நல்ல சிட்டி, அங்கே தான் நிறைய விமானங்கள் இருக்கும், அதனால் விமான ஆய்வுக்கூடம் வந்தாலே பெங்களூர் நமக்கு ஞாபகம் வந்துடும். அடுத்தது வடிவமைப்பு பொறியியல் ஆராய்ச்சி நிறுவனம் ரூர்க்கி, உத்தராஞ்சல் மற்றும் சென்னை. இது வந்து உத்தராஞ்சல் சென்னை ரெண்டு இடம் வருது. உத்தராஞ்சலை வந்து ஊஞ்சல்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஊஞ்சல் வந்து ஒரு நல்ல வடிவமைப்பில் இருந்தால் தான் அதில் நல்லா உட்காந்து விளையாட முடியும், அந்த மாதிரி.
அடுத்து விஸ்வேஸ்வரையா தொழில் மற்றும் தொழில்நுட்ப மியூசியம் பெங்களூர். இது நமக்கு நல்லாவே தெரியும், விஸ்வேஸ்வரையா தொழில்நுட்ப மியூசியம் வந்து பெங்களூரில் இருக்குன்னு. அடுத்தது வனவிலங்கு ஆராய்ச்சி நிறுவனம் டேராடூன். டேரானா அப்போலாம் நான் சொன்ன டேரா போடுறது, அதை ஞாபகம் வச்சுக்கணும். இப்போ ஏதாவது வனவிலங்கு மியூசியமோ இல்லை ஜூவோ நம்ம பார்த்தோன்னா அங்கேயே டேரா போட்டு உட்காந்து பார்க்கணும்னு நமக்கு தோணும். அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து மத்திய திரைப்பட தணிக்கை நிறுவனம் மும்பை. இப்போது திரைப்படம் அப்படின்னாலே மோஸ்ட்லி அதை மும்பையில் வச்சு தான் எடுப்பாங்க. அந்த மாதிரி நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம் இதை. அடுத்தது பண நோட்டுகள் அச்சடிக்கும் நிறுவனம் நாசிக் மகாராஷ்டிரா. நம்மக்கிட்ட பணம் அதிகமாக இருந்ததுன்னா நம்ம தான் மகாராஜா மாதிரி இருக்கலாம், அதான் மகாராஷ்டிரா பணம் அப்படி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்தது விக்ரம் சாராபாய் விண்வெளி ஆராய்ச்சி மையம் தும்பா திருவனந்தபுரம் கேரளா. இது நமக்கு நல்லாவே தெரிஞ்ச ஒரு விஷயம், இந்த விஸ்வேஸ்வரையாவும் விக்ரம் சாராபாயும். இதுக்கு உங்களுக்கு ஏதாவது எக்ஸ்ட்ரா ஷார்ட்கட் இருந்து தெரிஞ்சது அப்படின்னா நீங்கள் கமெண்ட்ஸில் ம மறக்காமல் போடுங்க. அவ்வளோதான், இந்த முப்பது இன்ஃபர்மேஷன்ஸும் இதோட முடியுது. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறோம். இது போல் அடுத்த ஒரு நல்ல தகவலுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வெற்றி சிறகுகள் வாலண்டினா. Thanks for வாட்சிங்.